அனைவருக்கும் வணக்கம். இந்த mundan astrology, அதாவது உலகியல் ஜோதிட முறையில் நம்ம பிருகுநந்தி நாடி சிஸ்டத்தில் வச்சு நம்ம அதுக்கான பலன்களை நம்ம சொல்ல முடியுமா, இல்லை அந்த நிகழ்வுகள் நடைமுறையில் நடந்துட்டு இதுவரைக்கும் நடந்த நிகழ்வுகள் அது கூட ஒத்து போகுதா அப்படிங்கிற கேள்வி ஒரு நம்ம மாணவர் ஒருத்தர் கேட்டிருந்தாங்க. அந்த கேள்விக்கான விளக்கத்தை நம்ம சூலூர் கோபாலகிருஷ்ணன் சார்கிட்ட நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம்.
இப்போ உங்க கேள்வி வந்து பிருகுநந்தி நாடியில வந்து உலகத்தில் நடக்கக்கூடிய சம்பவங்கள் mundan astrology ரிலேட்டடா சொல்ல முடியுமாங்கிறதா கேள்வி.
அப்படிங்கிறது கேள்வி.
இப்ப இந்த உலகியல் ஜோதிடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த mundan astrology பிருகுநந்தி நாடியில மற்ற முறைகள்லையும் சொல்லலாம். பட் பிருகுநந்தி நாடியில இன்னும் கொஞ்சம் ஒரு ஸ்டெப்பு மேலே போய் சொல்லலாம். ஏன்னா உலகத்தில் நடக்கக்கூடிய அனைத்து விதமான சம்பவங்கள் எல்லாமே கிரக சேர்க்கையின் அடிப்படையில தான் பெரும்பாலும் நடக்குது. இந்த கோட்பாடுகள் வந்து அதிகமாக இருக்கு. இது வந்து பங்குச்சந்தையும் ஷேர் மார்க்கெட்டும் இதுல பொருந்தும். அது மட்டும் இல்லாம மழை வர்றது, பூகம்பங்கள் ஏற்படுறது, ஒரு இயற்கை சீற்றங்கள் ஏற்படுறது, நிலச்சரிவுகள், ஒரு குண்டு வெடிப்புகள், அல்லது ஏதாவது ஒரு தொழில் ரீதியான டெவலப்மெண்ட்டு, புதிய கண்டுபிடிப்புகள், அதே மாதிரி விண்வெளி சம்பந்தப்பட்ட ஆய்வுகள், மெடிக்கல் ரிலேட்டடான டெவலப்மெண்ட், இந்த மாதிரி உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா விதமான நல்ல செய்திகளாகட்டும் அல்லது ஒரு தீய செயல்களாகட்டும் எல்லாத்துக்குமே பிருகுநந்தி நாடில் இருக்கக்கூடிய கிரக சேர்க்கையை வச்சு பலன் சொல்லலாம். இது அனுபவத்துல வந்து இந்த கிரக சேர்க்கைக்கான பலன்கள் வந்து அதிகமா ஒத்து வருது. பிருகுநந்தி நாடிக்கு இது ஒரு பெரிய ஒரு ஆதாரம் கூட. இந்த பிருகுநந்தி நாடிங்கிற கோட்பாடுக்கு இந்த உலகியல் ஜோதிடம் அப்படிங்கிற சம்பவங்கள் ஒரு பெரிய ஆதாரம் கூட. இப்ப ஒரு கிரக சேர்க்கைக்கான பலன்கள் பிருகுநந்தி நாடியில நாம சொல்லலாம். அடுத்தது ஒரு கேள்வி வரும், இந்த செயல் எங்க நடக்க போகுது அப்படின்னு.
கேள்வி.
அது தமிழ்நாட்டிலையா, குஜராத்லையா, இந்தியாவில் நடக்குதா, ஆஸ்திரேலியாவில் நடக்குதா, யூகேல நடக்குதா, எங்க நடக்க போகுதுன்னு ஒன்று வரும். அந்த இடத்துக்கு வந்து போகணும் அப்படின்னா அதுக்கு வானியல் சார்ந்த சில கணிதங்கள் தேவைப்படுது. இப்ப அடிப்படையில வந்து பாத்தீங்கன்னா, இப்ப உதாரணத்துக்கு இப்ப கோச்சார செவ்வாய் வந்து சிம்ம ராசிக்குள்ள என்றாங்க.
இப்போ வந்து அந்த இடத்துல ஆல்ரெடி கேது இருக்கிறார். இப்போ கோச்சார செவ்வாயும் கோச்சார கேதுவும் சிம்ம ராசியில ஜூலை 25ஆம் தேதி வரைக்கும் மீட் பண்றாங்க. அப்போ போன 10/6/2025 25/7/2025 வரைக்கும்
வந்து 5
இதுல வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 40 நாள் வந்து இந்த செவ்வாய் கேது இணைவுகள் வருது. இப்ப இந்த செவ்வாய் கேது இணைவுகள் பிருகுநந்தி நாடி விதிப்படி இந்த உலகியல்ல அது என்னென்ன மாதிரியான சம்பவங்களை காமிக்குது அப்படிங்கிறத விஷயம்.
காமி
இப்ப இந்த இடத்துல ஒரு தனி மனிதனுக்கு ஜாதகம் சொல்றதுக்குன்னு சில விதிகள் இருக்கு.
இருக்கு
உலகியல் ஜோதிடத்துக்கு ஜாதகம் சொல்லும் பொழுது நம்ம கவனிக்க வேண்டிய சில விதிகள் அடிஷனலா இருக்கு. இப்ப செவ்வாய் அப்படிங்கிறது வந்து நிலங்களை குறிக்கும், நம்முடைய பூமியில் இருக்கக்கூடிய நிலப்பரப்புகளை குறிக்கும். இந்த கேதோட இணையும் பொழுது நிலச்சரிவுகள் ஏற்படும்னு சொல்லலாம்.
ஏற்படுறது
அதே மாதிரி பூகம்பங்கள் ஏற்படும்னு சொல்லலாம். இது சூரியனுடைய வீட்டில் இருக்கு. செவ்வாயும் கேதுவும் சூரியனுடைய வீட்டில் இருக்கு.
சூரியனுடைய வீட்டில்
இப்ப செவ்வாய் கேது வந்து செவ்வாய்னா பாலம்னு சொல்லலாம், இந்த கேதுனா டேமேஜ் ஆகுறதுன்னு சொல்லலாம். சூரியன் வீட்டில் இருக்கிறதுனால அரசு பாலங்கள் டேமேஜ் ஆகும்னு சொல்லலாம். அல்லது அரசாங்கத்துக்கிட்ட இருந்து ஒப்பந்தத்தின் அடிப்படையில எடுத்து கட்டப்பட்ட பாலங்கள் சீக்கிரமா டேமேஜ் ஆகிறது, பழுதாகிறது, அது இடிந்து விழுகிறதுனால ஏற்படக்கூடிய உயிர் சேதங்கள் ஆகிறது. இந்த மாதிரி வந்து இந்த செவ்வாய் கேதுக்கு சொல்லலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா தீ விபத்துக்கள் நிறைய ஏற்படும் சொல்லலாம். அதே மாதிரி இந்த செவ்வாய் கேதுக்கு செவ்வாய்னா டிஃபென்ஸு, நம்ம இராணுவ தளவாடங்களையும் இராணுவ வீரர்களையும் குறிக்கக்கூடிய ஒரு பிளானட். காவல்துறையும் கூட இந்த செவ்வாய் குறிக்கும்.
செவ்வாய்
அப்போ இராணுவத்தில் அல்லது காவல்துறை போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல இந்த கேது உள்ள என்ட்ராகிறதுனால அங்கே ஏதாவது எல்லையில பாதுகாப்பு பிரச்சனைகள் அல்லது போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கும் வழக்கறிஞருக்கும் ஏற்படக்கூடிய சண்டை அல்லது பெரிய பெரிய போலீஸ் ஆஃபீஸர்ஸ் மேலே ஏதாவது வழக்குகள் பதிவாகிறது, அதே மாதிரி இராணுவத்தில் இருக்கக்கூடிய உயர் அதிகாரிகள் மேலே குற்றச்சாட்டுகள் வர்றது அல்லது தேவையற்ற விமர்சனங்கள் வர்றது, இது எல்லாமே இந்த செவ்வாய் கேதுனுடைய இணைவுல வரும். இப்ப இந்த செவ்வாய் கேது வந்து ரியல் எஸ்டேட் சம்பந்தப்பட்ட துறையை குறிக்கும். செவ்வாய்னா ரியல் எஸ்டேட், கேதுனா அந்த ரியல் எஸ்டேட்டு துறைக்கு சில கட்டுப்பாடுகள் வர்றது,
வர்றதும் குறிக்கும்.
அல்லது ரியல் எஸ்டேட் துறையில இந்த செவ்வாய் கேது இருக்கக்கூடிய காலகட்டங்கள்ல ஏதாவது பெரிய கலவரங்கள் ஏற்பட்டு, இடங்கள் வாங்குறதில்ல, விற்கிறதில்ல, கலவரங்கள் ஏற்பட்டு அது ஒரு கோர்ட்டுக்கு வரைக்கும் போகக்கூடிய நிர்பந்தங்கள் ஏற்படக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும்.
இல்லை கூட சொல்லலாம்.
இப்ப செவ்வாய் கேது வந்து பல்லையும் குறிக்கும். செவ்வாய்னா பல்லு, கேதுனா டாக்டர். செவ்வாய் பல்லு வந்து ஒரு பல் அறுவை சிகிச்சை டாக்டர் வந்து ஒரு கிளினிக்கில் வந்து ஒரு ட்ரீட்மெண்ட் கொடுத்து அதில் ஏற்பட்ட பிரச்சனையினால பல பேர் உயிர் சேதங்களோ இல்லை அதனால வரக்கூடிய சைடு எஃபெக்ட், பக்க விளைவுகள் ஜாஸ்தியாகக்கூடிய நிலைகளையும் கூட இந்த செவ்வாய் கேது குறிக்கும்.
ஓகே, அது கூட
அப்போ அது நிறைய காரகத்துவங்கள் இருக்கு.
இருக்கு.
செவ்வாய் கேதுக்கு இந்த மாதிரி பல்ல சொல்லலாம், ஃபயர் சர்வீஸ் சொல்லலாம், விண்டு மில்லு சொல்லலாம், சோலாரை சொல்லலாம். ஏதாவது ஒரு இடத்துல பெரிய லெவலில் சோலார் வந்து பாதிக்கிறது, அதனால ஒரு குவாலிட்டியே இல்லாமல் சோலாரை பர்ச்சேஸ் பண்ணுறது இந்த காலகட்டங்களில், இந்த மாதிரி சொல்லிகிட்டே போகலாம்.
இந்த செவ்வாய் ஸ்போர்ட்ஸ் மேனையும் குறிக்குங்க.
ஸ்போர்ட்ஸும் கூட குறிக்கும். இந்த விளையாட்டுகளில் ஏதாவது ஒரு சில பிரச்சனைகள் செவ்வாய் கேது விளையாட்டு துறையில ஏற்படக்கூடிய இன்ஃப்ளூயன்ஸ், அரசாங்க அதிகாரிகளால் ஏற்படக்கூடிய இன்ஃப்ளூயன்ஸில் சில வீரர்களுக்குள்ள பிரச்சனையும், அல்லது அதில் செலக்ட் பண்ணுறதுல நம்பர் 1, நம்பர் 2, நம்பர் 3 அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணுறதுலையும் கூட பிரச்சனைகளை கொடுக்கலாம்.
இப்போ இந்த பெங்களூர்ல நடந்த சம்பவத்தை கூட அதை எடுத்துக்கலாங்களா?
எடுத்துக்கலாம்.
இப்போ அந்த கிரிக்கெட் விளையாட்டுல கூட இப்போ நிறைய பேர் அந்த இன்னும் கூட்ட நெரிசல் எல்லாம் கொஞ்சம் அந்த ஸ்போர்ட்ஸ் மேனுக்கு வந்து ஒரு பட்டம் கொடுக்குற விழா எடுத்துக்கலாம்.
எடுத்துக்கலாம். தவறுனாங்க ஸ்போர்ட்ஸ் மேன், அது கூட தாராளமாக எடுத்துக்கலாம்.
அந்த இணைவுகளும் இது எடுத்து
எடுத்துக்கலாம். எடுத்துக்கலாம். இப்போ இதில் வந்து கெடுதலான பலன்கள் தான் சொல்ல முடியுமாங்கிறதெல்லாம் கிடையாது. நல்ல பலன்களும் சொல்லலாம். அதுக்கு தகுந்த கிரக சேர்க்கைகள் வரும்போது அதுக்கு தகுந்த நல்ல பலன் கூட இந்த உலகியல் ஜோதிடத்துல சொல்லலாம். இப்போ உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த வரக்கூடிய செப்டம்பர் 10ஆம் தேதி வரைக்கும், செப்டம்பர் 10ஆம் தேதி 2025 வரைக்கும் மிதுன ராசியில குருவும் கும்ப ராசியில ராகு. அப்ப அந்த குரு ராகு இணைவு அங்க ஏற்படுது. அப்ப மிதுனத்தில் இருக்கக்கூடிய குரு கும்பத்தில் இருக்கக்கூடிய ராகை மீட் பண்ணும் பொழுது, குருனா குழந்தை, ராகுனா வந்து செயற்கையான வகையில உற்பத்தி ஆகக்கூடிய குழந்தை, இயற்கையா இல்லாம டெஸ்ட் டியூப் பேபி ஐயுல பிறக்கிற குழந்தை. அப்ப இந்த காலகட்டங்கள்ல ஐவிஎஃப்ல ஒரு புதிய கண்டுபிடிப்புகள் ஏதாவது வரும். அதோடைய மெடிசன்ல, அதோடைய ப்ராசஸ்ல, அதே மாதிரி அதோடைய டெவலப்மெண்ட்ல ஒரு புதிய விஷயத்தை ஏதாவது அறிமுகப்படுத்துறது, இல்லை அது சம்பந்தப்பட்ட மருத்துவ ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடிக்கிறது.
டெவலப்மெண்ட் கண்டுபிடிச்சு
குருனா மூக்கு, குருனா லிவர், இந்த உறுப்புகள் சார்ந்த அறுவை சிகிச்சைகள்ல ஏதாவது ஒரு புதிய மாற்றங்களையும் கூட மெடிக்கல்ல கொடுக்கும்.
கொடுக்கும்.
அப்ப தவறான பலன் இல்லை, கிரகச்சேர்க்கைக்கு தகுந்த மாதிரி ஒரு டெவலப்மெண்டான பலன்கள் இருக்கு.
இப்ப இந்த mundan astrology-ல வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு கிரகச் சேர்க்கைக்கும் அந்த மாநிலமோ, அந்த நாடோ, அல்லது அந்த மாநிலத்தை நிர்வாகம் பண்ணக்கூடிய நபருக்கு, அல்லது அந்த நாட்டை நிர்வாகம் பண்ணக்கூடிய நபருக்கு ஒரு தொடர்பு இருக்கு.
பண்ணக்கூடிய தொடர்பு
இந்த இடம் தான் பிருகுநந்தி நாடியில நம்ம கவனிக்க வேண்டிய இடம்.
வேண்டிய விஷயம்.
இப்ப இது கடந்த காலகட்டங்கள்ல நிறைய சம்பவங்களை நாங்க பார்த்ததுனால அதுல ஏற்பட்ட அனுபவத்தை தான் நம்ம சொல்றோம். புதிய கருத்துக்கள் எதுவும் இல்லை.
இது எது
இதுல ஒரு குறிப்பிட்ட ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இப்ப வந்து செவ்வாய் கேது இணைவு சிம்ம ராசியில இப்ப ஏற்படுதுன்னு நம்ம பார்த்தோம். அது வந்து பார்த்தீங்கன்னா 25/7/2025 வரைக்கும் இருக்குதுன்னு நம்ம பார்த்தோம். இப்ப வந்து இந்தியாவில பார்த்தீங்கன்னா பல மாநிலங்கள் இருக்கு. ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒவ்வொரு முதலமைச்சர் இருக்காங்க. அவரு தான் அந்த மாநிலத்தை வழி நடத்தக்கூடியவர். அந்த மாநிலத்துல ஏற்படக்கூடிய எல்லா விதமான சம்பவங்களுக்கும் அவர் தான் பொறுப்பு. அவர் தான் பதில் கொடுத்தாகணும். பல டிபார்ட்மெண்ட் இருந்தாலும் கூட எல்லா டிபார்ட்மெண்ட்டும் அவருடைய கட்டுப்பாட்டுல தான் இருக்கும், அவர் முதலமைச்சராக இருக்கிற வரைக்கும். அது வந்து ஒரு நாட்டோட பிரச்சனையாகும் பொழுது அப்ப அந்த இடத்துல பிரதமர் பொறுப்பேற்கிறார். ஒரு மாநில பிரச்சனையாகும் போது முதலமைச்சர் பொறுப்பேற்கிறார். ஒரு மாவட்டத்தினுடைய பிரச்சனை ஏற்படும் பொழுது அந்த மாவட்டத்தினுடைய கலெக்டர் பொறுப்பேற்கிறார். ஒரு வீட்டுக்குள்ள நடக்கக்கூடிய சம்பவமா இருக்கும் பொழுது அந்த வீட்டினுடைய தலைவர் பொறுப்பேற்கிறார். இதுதான் விஷயம். அப்ப ஒரு வீட்டினுடைய தலைவருக்கு செவ்வாய் கேது இருந்துச்சு அப்படின்னா, இப்ப இருக்கிற செவ்வாய் கேதோட இணைவு அந்த வீட்டுல நடக்கக்கூடிய நாம சொன்ன இந்த இபியில பிரச்சனை, அந்த வீட்டுல யாரோ ஒருத்தர் போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் பண்றது, அந்த வீட்டு மேல கம்ப்ளைண்ட் பண்றது, தீ காயங்கள் அவங்களுக்கு ஏற்படுறது, அல்லது பக்கத்து வீட்டுக்காரோட சில வாக்குவாதங்கள் ஏற்படுறது, செவ்வாய்னா சொத்துக்கள்னால தகராறு ஏற்படுறதெல்லாம் இந்த காலகட்டங்களில் கொடுக்கும்.
ஏற்படும் உண்டு.
இதே ஒரு மாநிலத்துக்குள்ள எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா காவல்துறை சார்ந்த விஷயங்கள்ல பிரச்சனைகளை கொடுக்கும். ஒரு நாடு சார்ந்த பிரச்சனையை எடுத்துக்கிட்டோம்னா அது இராணுவத்துல பிரச்சனைகள் ஏற்படலாம், இல்லை ஒரு பெரிய இயற்கை சீற்றத்தினால நிலச்சரிவுகள் ஏற்படலாம், பூகம்பங்கள் ஏற்படலாம், வெடிகுண்டு சம்பந்தப்பட்ட வகையில ஏதாவது வெடிப்பொருட்கள்னால வெடிக்க வச்சு அரசு விழாக்கள்ல, அரசு தலைவர்கள் பங்கேற்கக்கூடிய இடங்கள்ல, அரசு கட்டடங்கள்ல வெடி விபத்துகள் ஏதாவது வரலாம்.
அப்ப அந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய முதலமைச்சர் ஜாதகத்துல செவ்வாய் கேதோட இணைவு இருந்ததுன்னா, இந்த காலகட்டங்கள்ல கோச்சார செவ்வாய் கேதோட இணைவும் அவருக்கு இருக்கிற செவ்வாய் கேதோட இணைவும் அதிகமா அங்க பிரதிபலிக்கும்.
வேலை செய்யும்.
அந்த காலத்துல வந்து ஒரு அரசருடைய ஜாதகத்தை வச்சு அந்த நாடு எப்படி பொருளாதாரத்துல டெவலப் ஆக பொழுது, வரக்கூடிய காலகட்டங்கள்ல விவசாயங்கள் எப்படி செழிக்க போகுது, அந்த நாட்டினுடைய வருமானங்கள் எப்படி வரப்போகுதுன்னு இதுக்கு முன்னாடி பார்த்துட்டு இருந்த மெத்தேடு தான்.
பார்த்துட்டு இருந்தாங்க.
இது வந்து ஆதி காலத்திலேயே இது இருந்திருக்கு.
புதுசு இருந்திருக்கு.
அதே காலகட்டங்கள் எல்லா செவ்வாய் கேதுக்கும் இப்படி வருமானம் இல்லை. இப்ப செவ்வாய் கேது இருக்கு, ஒரு மாநிலத்துல ஒரு முதலமைச்சருக்கு செவ்வாய் கேது இருக்கு, அது எஃபெக்ட் பண்ணுமானா எஃபெக்ட் பண்ணும்.
பண்ணும்.
பட் செவ்வாய் திசையோ கேது திசையோ நடந்தா அது அதிகமாக அங்கே எஃபெக்ட் பண்ண போகுதுன்னு அர்த்தம்.
எஃபெக்ட் பண்ணும்.
இது எப்ப நடக்கும் இந்த சம்பவங்கள்? இப்ப செவ்வாய் கேது இணைவு அப்படிங்கிறது ஜூலை 25ஆம் தேதி வரைக்கும் நம்ம இருக்குதுன்னு சொல்றோம்.
இருக்கு.
இது எப்ப நடக்குது அப்படின்னா, அதான் கால நிர்ணயம் நம்ம சொல்றோம் பிருகுநந்தி நாடியில.
நாடி
இந்த கோச்சார சந்திரன் அஸ்வினி நட்சத்திரம், மக நட்சத்திரம், மூல நட்சத்திரத்துல பயணிக்கும் பொழுது இந்த சம்பவங்கள் ஏற்படுறதுக்கான அதிக வாய்ப்புகள் இருக்கு.
பொழுது
இல்ல அப்படின்னா இந்த செவ்வாயினுடைய நட்சத்திரமான மிருகசீர்ஷம், சித்திரை, அவிட்ட நட்சத்திரங்கள்ல கோச்சார சந்திரன் பயணிக்கும் பொழுது இந்த செவ்வாய் கேதுக்கான இணைவுகளால் வரக்கூடிய நிலச்சரிவுகள், பூகம்பங்கள், கரண்டால பிரச்சனை, காவல்துறையினால பிரச்சனை, இராணுவத்தினால பிரச்சனை, பல் டாக்டர் பிரச்சனை, ரத்த வங்கியில பிரச்சனை, ரத்தம் மாத்தி கொடுத்துறது, இந்த மாதிரி சம்பவங்கள் அந்த காலகட்டங்கள்ல ஏற்படும்.
சந்திரன் போகும் பிரச்சனை ஏற்படும்.
இதே மாதிரி காம்பினேஷன் பிறந்த காலத்துல யாருக்கு இருக்கோ அவங்களுக்கெல்லாம் வரும்.
உண்டு.
அப்ப ஒரு சம்பவம் எப்ப நடக்குது அப்படிங்கிறது வரைக்கும் நம்ம சொல்றோம். இப்ப இன்னைக்கு வந்து மிருகசீர்ஷ நட்சத்திரம் இருக்குன்னா, இந்த மிருகசீர்ஷ நட்சத்திரம் வந்து 24 ஹவர்ஸ், ஒரு நாள் ஃபுல்லா இருக்கும். இந்த ஒரு நாள் ஃபுல்லா நடக்குமா அப்படின்னா, அந்த இடத்துல நம்ம லக்னங்கள் எப்பெல்லாம் இந்த கோச்சார லக்னம் எப்பெல்லாம் இந்த மிருகசீர்ஷம், சித்திரை, அவிட்டத்துல பிறக்குதோ அந்த மணிகள்ல நடக்கும். அவ்வளவுதான்.
நடக்கிறது தான் துல்லியமாக சொல்லி
துல்லியமா நாம போலாம். இந்த மாதிரி பல உதாரணங்களை நம்ம சொல்ல முடியும். இப்ப வந்து சனி குரு சேர்க்கை, பிருகுநந்தி நாடியில கோச்சாரத்துல சனி குரு சேர்க்கை இருக்குது அப்படின்னா, அப்ப அந்த நாட்டினுடைய பொருளாதாரங்கள் அந்த சனி குரு சேர்க்கை இருக்கும் பொழுது கொஞ்சம் நல்லா இருக்குன்னு அர்த்தம். சனினா தொழிலு, குருனா பொருளாதாரம், ஒரு டெவலப்மெண்ட் இருக்குதுன்னு அர்த்தம்.
பட் அந்த குரு தனிப்பட்ட முறையில் அங்கே நல்லா இருக்கணும். இருந்துச்சுன்னா அந்த நாட்டோட பொருளாதாரத்தை கொடுத்துரும். அப்போ உலகம் பூரா பொருளாதாரத்தை கொடுக்குமா அப்படின்னா அது அங்கதான் நம்ம வரோம். அந்த ஒவ்வொரு நாட்டை யார் ஆள்றாங்க, ஒவ்வொரு மாநிலத்தை யார் நல்லா ஆள்றாங்க, ஒவ்வொரு கம்பெனியை யார் நடத்துறாங்க, அவங்களுடைய ஆரஸ்கோப்ல எல்லாம் சனி குரு சேர்க்கை இருந்தால் அந்த காலகட்டங்களில் திசை சனி திசையோ அல்லது குரு திசையோ நடக்கும் பொழுது அவங்களுக்குள்ள ஒரு முன்னேற்றங்கள் நடக்கிறத பார்க்கணும். இது வந்து வானியல் ரீதியாக சில மேத்தமெட்டிக்கல் வச்சு எந்த மாநிலத்தில் வாழ்றவங்க, எந்த நாட்டில் வாழ்றவங்களுக்கு இந்த சம்பவங்கள் அதிகமாக ஏற்படுதுன்னு கூட சொல்லலாம். அப்போ முண்டையன் அஸ்ட்ராலஜியில் நம்ம வந்து இந்த உலகியல் ஜோதிடம் சொல்லக்கூடிய இந்த முண்டையன் அஸ்ட்ராலஜியை பிருகுநந்தி நாடியில கட்டாயம் சொல்ல முடியும்.
நாடியில் சொல்லும்.
இந்த மாதிரி நிறைய எக்ஸாம்பிளோட நம்முடைய பிருகுநந்தி நாடி வகுப்பு ஆரம்பிச்சிருக்கு. அந்த வகுப்புல மாணவர்கள் நிறைய கேட்டிருக்காங்க, சார் இந்த mundan astrology எல்லாம் வருமா அப்படின்னு.
வருமா?
போன ஜூன் 10ஆம் தேதி தான் ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த வகுப்புல இந்த mundan astrology ரிலேட்டடான கடந்த கால நிகழ்வுகளை நம்ம நிறைய உதாரணம் சொல்ல போறோம்.
சாதாரண.
எதிர்காலத்துல என்னென்ன மாதிரியான நிகழ்வுகள்லாம் நம்ம முன்கூட்டியே கணிக்கலாம் அப்படிங்கிறதையும் இந்த வகுப்புல நம்ம நிறைய டிஸ்கஷன் பண்ணோம். இந்த வீடியோ பத்தி உங்களுடைய அபிப்பிராயங்கள், உங்களுடைய கேள்விகள் எது இருந்தாலும் கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. வணக்கம்.
வணக்கம்.